ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து சில புது இடங்களுக்கு போவீங்க, நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க, ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான பிளான்ஸ் பண்ணுவீங்க. வேற யாருக்காவது வந்து ட்ராவல் பிளான்ஸை வந்து சஜஸ்ட் பண்ணக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு இருக்கும். அதாவது நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க, அதனால உங்ககிட்ட வழி கேட்கறது, உங்ககிட்ட ஒரு கைட் கேட்கறது, நீங்கள் வந்து உங்களோட கைடன்ஸில் அடுத்தவங்க போயிட்டு வர்றது, இதுக்குண்டான சான்சஸ்லாம் இப்போ இருக்குது. உங்களுக்கு நிறைய வெளியூர் வெளிநாடு போனதோட நாலேஜை வச்சு இந்த வாரம் வந்து அதுக்குண்டான பலன்களை வந்து நீங்கள் எடுப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் வேறு இடத்துக்கு சேஞ்ச் ஆஃப் லொக்கேஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு ஆஃபீஸோட ஷிஃப்டிங்காக இருக்கலாம், வீடோட ஷிஃப்டிங்காக இருக்கலாம், ஒரு புது இடம் வாங்கலாம், அந்த இடத்துக்கு மாறி மாறி நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு பிளானிங்லாம் இருக்கலாம். இந்த ட்ராவல் பிளான்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான டைம் பீரியடாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. உங்களுக்கு உண்டான angel number triple two. Comment செக்ஷனில் triple two angel number type பண்ணுங்கள். Thank you.